வணக்கம். தமிழ் திரையுலகத்தில் கவியரசர் கண்ணதாசன், மெல்லிசை மன்னர் MSV, TMS அவர்கள் இந்த கூட்டணியில் எத்தனையோ வித்தியாசமான பாடல்கள்லாம் நம்ம கேட்டிருப்போம். அதில் ஒரு வித்தியாசமான பாட்டை பற்றி தான் இப்போ நம்ம கேட்க போகிறோம், பேச போகிறோம். ஞான ஒளி அப்படிங்கிற ஒரு திரைப்படம். முதல்ல அது நாடகமாக வந்தது. அதுக்கு பிறகு வியட்நாம் வீடு சுந்தரம் அவர்களுடைய கதை வசனத்தில், இயக்குனர் பி மாதவன் அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், மேஜர் சுந்தரராஜன் மற்றும் பலருடைய நடிப்பில் வெளிவந்தது திரையில. இந்த படத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரே ரோல் தான், ஆனால் ரெண்டு விதமான கேரக்டரில் வந்து வந்திருப்பார். முதல்ல ஒரு முரடனாக, அது மாதிரி இடதுகை பழக்கம் உள்ளவராக, அது மாதிரி சிலுவையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு மனிதர், இப்படி ஒரு கேரக்டரில் வருவார். அந்த கேரக்டருடைய பேர் வந்து ஆண்டனி அப்படின்னு. அதில் வந்து நிறைய முரட்டுத்தனமான வேலைகள்லாம் அவர் பண்ணிட்டு இருப்பார், நிறைய குற்றங்களும் செஞ்சுட்டு வருவார். அது ஒரு கேரக்டர். அதுக்கு பிறகு பணக்காரனாகி அதே கேரக்டர் அருண் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் மாறி வருவார். இந்த ஃபர்ஸ்ட் இந்த ஆண்டனிங்கிற கேரக்டரில் அவர் முரடனாக இருக்கும்போது என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, ஒரு குற்றம் ஒன்று பண்ணிடுவார். அந்த குற்றத்தினால மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் அவரை ஜெயிலில் போட்டுருவார். இம்புட்டுக்கும் ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் சின்ன வயசுலேருந்து, சிவாஜி கணேசன் அவர்களும் மேஜர் சுந்தரராஜன் அவர்களும். என்னதான் இருந்தாலும் சட்டம் அப்படின்னு ஒன்று வர்றப்போ நண்பனாகவே இருந்தாலும் கைது பண்ணி அதான் வேணும் அப்படிங்கிறப்போ சிவாஜி கணேசன் அவர்களை கைது பண்ணி ஜெயிலில் போட்டுருவார் மேஜர் சுந்தரராஜன். அதுக்கு பிறகு சிவாஜி கணேசன் பரோலில் வெளியில வந்து தப்பிச்சு போயிடுவார். தப்பிச்சு போனதுக்கு பிறகு அந்த ஊருக்கு அவர் திரும்பி வரும்போது எப்படி வருவாருன்னா, மிகப்பெரிய பணக்காரராக வருவார். இப்போ அவரை கைது பண்ணணும். அவர் தான் தன்னுடைய நண்பன்கிறது அவருக்கு தெரியும் மேஜர் சுந்தரராஜனுக்கு. கைது பண்ண முடியாது, ஏன்னா அதற்கு ஏற்ற எவிடன்ஸ் வந்து எதுவுமே இருக்காது. இப்போ சிவாஜி கணேசன் அவர்களுடைய நிலைமை என்ன, அந்த அருண் அப்படிங்கிற கேரக்டருடைய நிலைமை என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் தன்னுடைய ஃப்ரெண்டு தன்னை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைக்கிறதுக்கு துடிக்கிறான், அது ஒன்று. இன்னொரு பக்கம் முன்னாடி அவர் குற்றங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தார் முரடனா இருந்தப்போ, ஆனால் இப்போ அவர் மாறிட்டார். இப்போ ஒரு பணக்கார அருண் ஆயிட்டார், பழைய ஆண்டனியா அவர் இல்லை. அதே ஊருக்கு வந்து நிறைய நல்லதெல்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் அவர் வந்து ஒரு இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி தவிக்கிறார். சிவாஜி கணேசன் அவர்களுடைய இந்த கதாபாத்திரம் அப்படி இருக்கு. நண்பன் கைது பண்ண வர்றானே நினைச்சு அதை நினைச்சு வருத்தப்படுறதா, இல்லை நம்ம முதல்ல குற்றங்கள்லாம் பண்ணாலுமே கூட இந்த ஊருக்கு நல்லதெல்லாம் பண்ணியிருக்கோம் திருந்தி அப்படின்னு சந்தோஷப்படுறதா, இப்படி ரெண்டு விதமான ஒரு நிலைமை. அதுல வேதனையோடு சோகத்தோடு இயேசு பிரானை பார்த்து பாடக்கூடிய ஒரு பாட்டு. இதுதான் சூழல், இந்த பாட்டுக்கான சூழல். இதுல வந்து கவியரசர் கண்ணதாசன் அவர்களுடைய வரிகள் ஒவ்வொன்றும் அவ்வளோ அற்புதமா இருக்கும். இந்த பாட்டை எப்படி வரும் அப்படின்னா, பாட்டில் வசனம் வரும், அதுக்கப்புறம் பாடல் வரும், அடுத்து வசனம் வரும், அடுத்து வரி வரும். இப்படி மாறி மாறி வசனமும் பாடலுமா மாறி மாறி அமைஞ்சிருக்கும். இதுல சிவாஜி கணேசன் அவர்கள் பேசக்கூடிய வசனங்கள் அதை வந்து ஃபர்ஸ்ட் சிவாஜி கணேசன் அவர்களே பேச வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால சிவாஜி கணேசன் அவர்கள் அதை பேசலை. அதுக்கப்புறம் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் சதன்னு ஒருத்தர், அவரை வச்சு பேச வைக்கலாம்னு சொல்லி பார்த்தப்போ அதுவும் செட் ஆகலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, டிஎம்எஸ் அவர்கள் பாடுறாரு, அவரையே வசனமும் பேச வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சிவாஜி கணேசன் அவர்கள் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி இந்த வசனத்தை இமிட்டேட் பண்ணி டிஎம்எஸ் அவர்கள் பேசியிருப்பார். நீங்கள் கேட்டீங்கன்னா தெரியும் இந்த பாட்டை உண்மையாகவே வசனத்தை பேசுறது சிவாஜி கணேசன் அவர்கள் தானா இல்லை டிஎம்எஸ்ஆ அப்படின்னு நம்மளே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு அவ்வளோ பளிச்சுன்னு சிவாஜி கணேசன் அவர்களை போலவே டிஎம்எஸ் அவர்கள் வந்து அந்த வசனங்களை வந்து பேசியிருப்பார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்கள் மந்தையிலிருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன, இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே. இந்த வசனம்லாம் அப்படியே சிவாஜி கணேசன் அவர்கள் மாதிரியே பேசியிருப்பாரு டிஎம்எஸ் அவர்கள். அப்படி ரொம்ப இன்னி வரைக்கும் மீம்ஸ்ல முதற்கொண்டு அந்த வசனம்லாம் ரொம்ப ஃபேமஸ். இந்த பாட்டில் வரக்கூடிய வசனங்கள், இந்த பாட்டுமே இப்போ வரைக்கும் நம்ம கேட்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு. அதுக்கு காரணம் மெல்லிசை மன்னர் எம்எஸ்வி அவர்களுடைய அந்த இசை கோர்ப்பு ரொம்ப அற்புதமாக அந்த சர்ச்சில் வரக்கூடிய அந்த பிரேயர் கோரஸ் அதை முதற்கொண்டும் அப்படியே தத்ரூபமாக பண்ணியிருப்பாரு. இந்த பாட்டு உருவாக்கப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பாதிரியார்களை கூப்பிட்டு இதே இந்த வந்து கரெக்டாக நாங்கள் பண்ணியிருக்கோமா, இந்த கிறித்துவ முறைப்படி அதில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நாங்கள் அதில் பயன்படுத்தியிருக்கோம், இதெல்லாம் கரெக்டாக இருக்கா, இல்லை நாங்கள் ஏதாவது தவறு செஞ்சுட்டோமா அப்படின்னு ஐந்து கிறிஸ்தவ பாதிரியார்களை கூப்பிட்டு எம்எஸ்வி அவர்கள் சரிபார்த்த பாட்டு தான் அந்த பாட்டு. இப்படி ஒரு பாட்டுக்காகவே இவங்க இவ்வளவு மெனக்கெட்டதுனால தான் இப்போ வரைக்கும் இந்த பாட்டை வந்து நம்ம ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். இதில் கவியரசருடைய வரிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா,
devaney ennai paarungal,
devaney ennai paarungal, என் பாவங்கள் தன்னை வாங்கிக் கொள்ளுங்கள், ஆயிரம் நன்மை தீமைகள் நாங்கள் செய்கின்றோம், நீங்கள் அறிவீர் மன்னித்தருள்வீர், ஓ my Lord pardon me அப்படின்னு இந்த வசனத்தோட இதுக்கப்புறம் தான் அந்த வசனம் வரும். உங்கள் மந்தையிலிருந்து இரண்டு ஆடுகள்ங்கிற அந்த வசனம். தாய் மடியிலே மழலைகள் ஊமையோ, சேய் உறவிலும் நினைவுகள் மௌனமோ, நோய் உடலிலா மனதிலா தேவனே, நான் அழுவதா சிரிப்பதா கர்த்தரே, மான்களும் சொந்தம் தேடுதே, இம்மானிடன் செய்த பாவம் என்னவோ, காவலே சட்ட வேலியே உன் பார்வையில் பிள்ளை பாசம் இல்லையோ அப்படின்னு முதல் சரணத்துல கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருப்பாரு. அது ஒவ்வொரு வரியும் அடுத்தடுத்து ஹை பிச்சில் போயிட்டே இருக்கும். தாய் மடியிலே மழலைகள் ஊமையோ, ஏய் உறவிலும் நினைவுகள் மௌனமோ, நோய் உடலிலா மனதிலா தேவனே, நான் அழுவதா சிரிப்பதா கர்த்தரே. அப்படி டிஎம்எஸ் அவர்கள் வந்து உயிரை கொடுத்து பாடின ஒரு பாட்டுன்னு தான் சொல்லணும். இதே மாதிரி ரெண்டாவது சரணத்துல எப்படி போட்டிருப்பார் வரிகள் கவியரசர் அப்படின்னா,
கேள் தருகிறேன் என்றதே நீரன்றோ.
கேள் தருகிறேன் என்றதே நீரன்றோ, நான் பலமுறை கேட்கிறேன் தரவில்லை, என் கருணையே திறக்குமா சந்நிதி, என் கர்த்தரே கிடைக்குமா நிம்மதி, கண்களில் கண்ணீர் இல்லையே, இந்த உள்ளமும் இதை தாங்கவில்லையே, கொண்டு வா இல்லை கொண்டு போ, உன் கோவிலில் வந்து சேவை செய்கின்றேன் அப்படின்னு கவியரசர் வந்து ரொம்ப அற்புதமா போட்டிருப்பாரு. அது மாதிரி வசனங்கள் இன்னும் முக்கியமான ஒன்று ரெண்டு வசனம் வரும் இல்லை, என்னன்னா செல்வங்கள் குவிந்தது, மாளிகை வந்தது,
சேவை புரிந்திட சேவகர் ஆயிரம், தேடி கொண்டாடிட நண்பர்கள் வந்தனர்.
ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதாவது ஒரு பணக்காரன் ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு அதிபதியா இருந்துமே கூட மனதில் அமைதி இல்லை, நிம்மதி கிடையாது. இதுதான் வந்து அந்த கதாபாத்திரம், அருண்கிற கதாபாத்திரம். அவனுடைய மனம் வந்து அப்படிதான் சஞ்சலப்படுது. இது அப்படியே அந்த வசனத்துல தன்னுடைய வரிகள் மூலமா கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி ரெண்டாவது சரணம் முடியும் போது முல்லை வளைத்தொரு மகுடம் அணிந்ததும் ஆணி அடித்தொரு சிலுவையில் அறைந்ததும் அன்று நடந்தது ஆவி துடித்தது, இன்று நடப்பது நெஞ்சு துடிக்குது அப்படின்னு எழுதியிருப்பாரு. அன்னைக்கு இயேசுபிரானுக்கு வந்து அன்னைக்கு சிலுவையில வந்து இயேசுபிரானை அன்னைக்கு அறையும் போது எல்லாருக்கும் ஆவி துடித்தது. ஆனா இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாம் என்னுடைய நெஞ்சை வந்து துடிக்க வைக்கக்கூடிய விதத்துல இருக்கு, நீ தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இறைவனை பார்த்து, இயேசுபிரானை பார்த்து அந்த அருண் என்கிற கதாபாத்திரம் வந்து கதறி அழுது பாடக்கூடிய வசனங்களா வரிகளா இதெல்லாமே வந்து அமைஞ்சிருக்கும். அப்படி இந்த பாட்டை ரொம்ப அற்புதமா அவங்க எல்லாரும் சேர்ந்து உருவாக்கியிருப்பாங்க. அந்த பல்லவி தேவனே என்னை பாருங்கள் வந்து ரெண்டாவது தடவை வரும்போது அது கூட ஸ்ட்ரிங்ஸும் சேர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்க கேட்டீங்கன்னா தெரியும். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வரிகள்ல இருந்து அந்த மாதிரி பாதிரியார்கள் ஐந்து பேரை கூப்பிட்டு சோதனை செய்தது இந்த பாட்டு சரியா இருக்கா அப்படின்னு T M S அவர்கள் வந்து அதுக்கு உயிர் கொடுத்து பாடின விதம், இது எல்லாம் இவ்வளோ விஷயங்களும் சேர்ந்து காட்சிப்படுத்தின விதம், இது எல்லாம் சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக அது அமைஞ்சதுனால தான் இப்போ வரைக்கும் இந்த பாட்டு ஒரு மறக்க முடியாத ஒரு பாட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த அற்புதமான தேவனே என்னை பாருங்கள் பாட்டை கேட்காதவங்க இருந்தீங்கன்னா நீங்களும் போய் கேளுங்க. இந்த நம்முடைய அந்த விமர்சனம் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பல பாடல்கள், பல அரிய விஷயங்களை பற்றி நம்ம சேனலை தொடர்ந்து பேசுவோம். எல்லாத்தையும் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.